சிவாய நம நம சிவாயம் நம சிவாயம் உலகளாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் ஜோதியின் அம்பலத்தை ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோ வான்முகில் வடாது மைக மணிபலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்குக நற்றமும் விமல்க சைவ சைவநீதி விளங்குக உலகர்த்தாருத்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரம் எல்லாம் எல்லாம் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய ஸ்ரீ ஸ்ரீ பர்வதவர்தினி எம்பாசம் இதன் ராமேஸ்வர ராமநாத பெருமானுடைய திருவடிகளையும் காசி விஸ்வநாத பெருமானுடைய திருவடிகளையும் அன்னை காமாட்சி ஏகாம்பரணேஸ்வரர் பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி என்னுடைய பரமகுரு பரமானந்த குரு பரமேஷ்ரீ குரு எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த நாயடையேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் அழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அன்பு நேயர்களே அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஹாப்பி நியூ இயர் ஹாப்பி நியூ இயர் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி புத்தாண்டு எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வைபவம் இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்க போகுது இருபத்தி நாலு பரவாயில்ல பெட்டராக இருந்தது பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே கூட கஷ்டங்கள் இருந்தாலுமே அந்த கஷ்டங்கள்லேருந்து வெளிவருவதற்கு என்னலாம் வழிமுறைகள் உண்டோ முடிஞ்ச அளவுக்கு நாம் அதை வழிகாமிச்சிட்டே இருக்கோம் எவ்வளவோ பெரிய மனிதர்கள் பெரிய பெரிய குடும்பம் கௌரவமான வாழ்க்கை வாழ்ந்துகின்றிருக்கவங்களுக்கு கூட வேலையிலேயோ தொழிலையோ குடும்பத்திலையோ பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது ஒவ்வொரு மாதமும் மாத அரச ராசி பலன்கள் மாத ராசி பலன்கள் சார்பாக அந்த கஷ்டங்கள்லேருந்து நீங்கள் வெளிவருவதற்கு உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு அடியே நாள் என்னால் முடிந்த உதவிகளை வாராகியின் துணை கொண்டு நம்ம சொல்லிக்கிட்டு தான் இருக்கும் அப்போது அதே வாராகியின் துணை துணை கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்க போகுது எவ்வளோ பெட்டராக இருக்க போகுது எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்க போகுது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்க போகுது உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் சந்தோஷமான செய்திகள் இருக்குது உங்கள் ஜாதகத்தில் என்னெல்லாம் சந்தோஷமான செய்திகள் இருக்குது இந்த வருஷம் எதையெல்லாம் நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக மீட் மீட் பண்ண போகிறீங்க அல்லது பீட் பண்ண போகிறீங்க ஜெயிக்க போகிறீங்க வீடு கட்டி முடிச்சுருவோமா இடமாற்றம் வந்துடுமா வேலை கிடைச்சிருமா ப்ரமோஷன் வந்துடுமா பசங்களுக்கு கல்யாணம் பண்ணிடலாமா நோய் நொடிகள் நீங்கி விடுமா அதே போல் க மெயினாக இந்த லோன் ப்ராப்ளம் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இதெல்லாம் கிளியர் பண்ணிடலாமா சமாளிச்சிட முடியுமா உடல்நிலை ஆரோக்கியம் அது சிறப்பாக இருந்துருமா அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய உறவு முறைகள் கணவன் மனைவி உறவு இருக்கட்டும் மாமனார் மாமியார் பசங்க அந்த ரிலேஷன்ஷிப் இந்த வருஷம் ஏதாவது நமக்கு ஒரு அந்த முன்னேற்றம் இருக்குமா பிரிந்த உறவுகள் ஒன்று சேருமா மெயினாக மன நிம்மதி மகிழ்ச்சி மேலோங்குமா போன்ற மகிழ்ச்சியான செய்திகளை எல்லாம் எதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குமோ எதெல்லாம் நித்தியப்படி வாழ்க்கைக்கு ஜீவனம் செய்வதற்கு உங்களை காப்பாற்றுமோ அதெல்லாம் ஒரு அற்புதமான முறையில் வழிகாட்டுவதற்காக இந்த புத்தாண்டு ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம் இந்த ஆங்கில புத்தாண்டில் மூன்று விதமான பயிற்சிகள் நடக்கின்றன மூணு பயிற்சி நடக்கும் போது எல்லாமே வருஷ கிரகங்கள் ஒன்று சனி பயிற்சி திருக்கணித பிரகாரம் மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி அந்த சனி பயிற்சி நடைபெறுகிறது அதை விட்டாச்சுன்னா மே மாதம் ராகு கேது பயிற்சியும் இருக்குது குரு பயிற்சியும் இருக்குது அப்போ மூன்று முக்கியமான கிரக பயிற்சிகள் இந்த ஜனவரி மாதத்தில் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிகழ்து அப்போ நீங்களே புரிஞ்சுக்கோங்க ஒரு கிரக பயிற்சி நடந்தாலே நிறைய சேஞ்சஸ் ஏற்படும் லைஃப்பில் ஸோ ஒரு ஒரு நாலு பிளானட்ஸ் வந்து சேஞ்ச் ஆக போகிறோம் இடம் வந்து சேஞ்ச் ஆக போகிறாங்க அப்போ அதனுடைய பயிற்சியினுடைய பலன்கள்லாம் உங்களுக்கு எப்படி இருக்க போது எல்லாது எல்லாத்தையும் ஒரு கம்பைன் பண்ணி ஒரு ஃபுல்ஃபில்லான ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கான ராசி பலன்களை பார்த்து விடுவோம் வாருங்கள் ஹாப்பி நியூ இயர் நேர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ராசி பலன்கள் உங்களுக்காக சி நேயர்களே அற்புதமான கால நேரம் காலமும் நேரமும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கு சார் உங்க கஷ்டமெல்லாம் விலக போகுது சார் எப்படி சாமி சொல்றீங்க எப்போ பார்த்தாலும் நீங்க நல்லதே தான் சாமி சொல்றீங்க ஆனா எனக்கு நடக்க மாட்டேங்குது சாமி ஒன்றும் கோச்சிக்காதீங்க ரிஷபராசி நேயர்களே நிச்சயமா இந்த வாட்டி வார்த்தை பழிக்கும் நல்லா இருப்பீங்க சார் ஜென்ம குரு மாறப்படுறாருங்க ஒரு அஞ்சு மாசங்க முதல்ல வரக்கூடிய ஏழு மாசம் நீங்க ராஜா பணங்காசு உங்களை தேடி வந்து சேரும் ஜூன் மாசத்துல இருந்து ஜூன் மாசத்துல இருந்து பணம் உங்களை தேடி வரும் சார் குரு ரெண்டுக்கு போயிட்டாருன தனஸ்தானத்திற்கு குரு சென்று விடுவாரே ஆனால் தனஸ்தானத்துக்கு குரு சென்று விடுவாரே ஆனால் பணங்காசு உங்களை தேடி வரும் அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சை பொறுத்தவரையில் வருமானம் அதிகரிக்கும் வருமானம் சிறப்பானதாக இருக்கும் ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ரிஷபராசி நேயர்களே அந்த ட்ரை சார் ஒன்றுமே வரமாட்டேங்குது அந்த வறுமை நீங்கும் ஸோ ஒன்றுமே சம்பாதிக்காது ஒரு பையன் ஒரு பத்தாயிரரூபா சம்பாதிச்சான அவன் அதிர்ஷ்டசாலி சார் உண்மையே இல்லையா பையன் படிச்சுட்டு சும்மா இருக்கான் வேலைக்கே போகல ஏதோ போய் ஒரு பாஞ்சாயிரரூபா சம்பாதிக்கிறான் அந்த அம்மா அந்த குழந்தைய கொண்டாடும் என் பையன் விலைக்கு போகிறான் என் பையன் வேலைக்கு போகிறான் ஒரு பையன் ரெண்டு லட்சரூவா சம்பாதிப்பான் மத்த அது பெருசு இல்லை சும்மா இருக்கிற பையன் பாஞ்சாயிரரூவா சம்பாதிச்சான் அது பெரிய விஷயம் அப்போ அதை போல ரொம்ப ட்ரையாக இருக்கு இன்கம்மே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி நேயர்களே ராசியான காலம் வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு அமையும் குரு நல்ல பொசிஷனு சனி நல்ல பொசிஷனு சார் தொழில் அமைப்பு ஃபர்ஸ்ட் கிளாஸ் சார் ரிஷபராசி நேயர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பு பாருங்க இது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எனி பிஸ்னஸ் எந்த இடத்தில் இருந்தாலும் உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் எங்கே இருந்தாலும் சரிதான் சரி நீங்கள் ஒரு மீடியா துறையில் இருக்கலாம் இப்போ கூட மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க நம்மளை அணுகி சாமி அற்புதமாக சொன்னீங்க சூப்பராக சொன்னீங்க சாமி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு காலம் நேரம் சாமி நான் குறிப்பிட்ட இடத்துல இருக்கேன் காலம் நேரம் சாமி நிச்சயமாக நீங்கள் எங்கள் சேனலுக்கு பேசணும் ஒரு வாய்ப்பு வரும் சாமி அப்படின்னு அவங்க ஒரு சந்தோஷமாக எதிர்பார்ப்போட சொல்கிறாங்க அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் மீடியா துறையாக இருக்கலாம் அரசியலாக இருக்கலாம் சினிமா துறையாக இருக்கலாம் சோசியல் மீடியாவாக இருக்கலாம் ப்ரெஸ்ஸாக இருக்கலாம் ஏன் கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக கம்பெனிகளாக இருக்கலாம் கம்பெனியுடைய ஓனராக இருக்கலாம் அல்லது பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடிய ஓனராக நீங்கள் இருக்கலாம் குரூப் ஆஃப் கம்பெனி நாலஞ்சு விஷயத்தை ஒரு கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்க குரூப் ஆஃப் கம்பெனியாக இருக்கலாம் அதே போல் ஷேர் மார்க்கெட்டில் தொழில் செய்யக்கூடியவங்க முதலீடு செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு கோல்டு பிஸ்னஸ்ஸு கோல்டு ஷோரூமாக இருக்கலாம் டெக்ஸ்டைல்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க தறியிலேருந்து பருத்தியிலேருந்து ஷோரூம் வரையிலும் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் இருக்க கோல்டு பிஸ்னஸ் இருக்க ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க விவசாயிகள் அதே போல் ஆட்டோமொபைல் மெக்கானிக் இன்ஜினியரிங் வெல்டர்ஸில் இருந்து டிரான்ஸ்போர்ட்லேருந்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி அது சார்ந்து ஒர்க் பண்ணக்கூடியவங்க அது சார்ந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அது சார்ந்து வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் இன்னும் சொல்லப்போனால் கனிம வளம் கல்குவாரிகள் ஆகட்டும் க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் டண்டர் பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க ரோட் கான்ட்ராக்டு பில்டிங் கான்ட்ராக்ட்ஸு ஸ்பெசிஃபிக்காக இந்த குவாரிகள் கிரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க நல்லபடியாக எடுத்துருப்போம் எல்லாமே இருக்கும் ஆனால் எதுவும் செய்ய முடியாது லைசன்ஸ்லேருந்து பர்மிஷன்லேருந்து எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும் ஆனால் நீங்கள் நடத்த மாட்டீங்க சும்மா உங்க வந்துருப்பீங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு பல கோடி லாஸ் ஆகும் அப்போ வந்து பத்து ரூபா சம்பாதிக்கிறதுக்கு வழி சொன்னால் அது மனசை ஏற்றுக்காது விட்டு கொடுக்க முடியாது உங்களால் மனசை ஒத்துக்காது அப்போ இதெல்லாம் குருவுடைய வழிகாட்டுதல் வேண்டும் அப்போ கல்குவாரிகள் கிரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க நடத்த முடியாமல் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறாங்க இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் டாக்டராக இருக்கலாம் ஹாஸ்பிட்டல்ஸ் ஓனராக இருக்கலாம் எஜுகேஷன் செக்டராக இருக்கலாம் ஸ்கூல் ஆக இருக்கலாம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டாக இருக்கலாம் கார்மெண்ட்ஸாக இருக்கலாம் அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் ரிஷப ராசி நீர்களே நிச்சயமாக தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் ஏதோ ஏதேனும் இடர்பாடுகள் இருக்குமேயானால் பிஸ்னஸில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அல்லது வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் ஒரு செக் ரிலேட்டடாக ப்ராப்ளமாக இருக்கலாம் ஒரு வம்பு வழக்காக இருக்கலாம் ஒரு கோர்ட்டு கேஸாக இருக்கலாம் எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம் இடதோஷமாக இருக்கலாம் அல்லது காம்படிஷன்ஸ் அல்லது போட்டி பொறாமைகள் அப்ப ஒரு தொழில் செய்யணும் ஒரு வியாபாரம் செய்யணும் அப்படின்னா எவ்வளோ இடர்பாடு இருக்கு பாருங்க ரிஷபா ராசி அன்பர்களே நான் சொல்லாத தொழிலை நீங்கள் செய்பவராக இருந்தாலும் நான் ஒரு பத்து தொழில் சொல்லியிருக்கேன் இது இல்லாத நீங்க இன்னொரு பிசினஸ் அதை ஒரு கடை வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம் அப்ப நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் ரா ராசி நேயர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு அற்புதமான கால நேரம் ஆனந்தமயமான வாழ்க்கை ஒளிமயமான எதிர்காலம் அப்போ சிரிக்கும் அல்லது வெடிக்கும் மத்தாப்பை போல கலர்ஃபுல்லான ஒரு இயரா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு அமைய போகுது எனதுமை அதே போல ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள் பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் அரசியல் நண்பர்கள் அரசியல நல்ல உயர்ந்த பதவிகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அதே போல மடாதிபதிகள் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் ஆலய அர்ச்சகர்களாக இருக்கலாம் கோவிலை ஒர்க் பண்ணக்கூடியவர்களாக இருக்கலாம் மடாதிபதிகளாக இருக்கலாம் ஆதீன கர்த்தாக்களாக இருக்கலாம் ட்ரஸ்டியாக இருக்கலாம் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் அரசியல் சினிமா துறையை சார்ந்தவர்கள் சரி இப்பெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த சினிமா துறையை சார்ந்தவர்கள் நிறைய சோஷிய சோஷியல் மீடியாவில் வந்து சம்மந்தமில்லாமல் ஒரு சிக்கலை போய் மாட்டிக்கிறாங்க ஒரு குடும்ப பிரச்சனையை போய் மாட்டிக்கிறாங்க வேலை வாய்ப்புக்காக எத்தனையோ ராசியான பரிகாரங்கள் நம்ம அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறோம் எத்தனை நகைச்சுவை நடிகர்கள் நம்ம இடத்துல வந்து ராசியான கோவில்கள் பரிகாரங்கள் செய்து வெற்றி பெற்றவர்கள் ஏராளம் அவர் சினிமா துறையை சார்ந்தவர்கள் எஜுகேஷன் செக்டர்ஸ் அரசியல் தலைவர்கள் இவங்க எல்லாருக்குமே இந்த வருடம் சிறப்பான வருடமாக அமைகிறது ரிஷபா ராசி நேயர்களே அதே போலத்தான் வேலை வாய்ப்பு எனக்கு வேலையே இல்லை சாமி அது எந்த வேலையாக வேண்டுமானாலும் இருக்கலாம் ப்ரைவேட்டாக இருக்கலாம் கவர்மெண்ட்டாக இருக்கலாம் வேலை வாய்ப்புகள் இருக்குமே ஆனால் அந்த வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் சார் ஜாப் கிடைக்கும் சார் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஜாபே இல்லை நாற்பத்தெட்டு வயசாகுது ஐம்பத்தி நாலு வயசாகுது எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது சாமி நான் இந்த கண்ட்ரியில் இருக்கேன் இல்லை நான் உள்நாட்டில் தான் இருக்கேன் சார் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வேலை கிடைக்கும் நிம்மதியாக இருக்குங்க ஜெயி ஜெயிக்கலாம் வாங்க அப்படி இல்லைனா உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் இனிமேல் பிஸ்னஸ் ஏதாவது பண்ண முடியுமான்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா பார்க்கலாமே உங்களுக்கு என்ன நிலையான வருமானம் வரணும் அவ்வளோதானே பண்ணிடலாம் வாங்க தைரியமாக இருங்க பாசிட்டிவாக வரீங்க அப்போ ரிஷபராசினேயர்களே பதவி முன்னேற்றம் உண்டு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும் நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ப்ரமோஷன் கிடைக்கும் ஏன தருமை ரிஷபராசினேயர்களே வேலையில் இடமாற்றம் உண்டு அதே போல் வேலை செய்கிற இடத்துல சிக்கல்கள் இருக்குமே ஆனால் எனக்கு வேணுமனையும் ஒருத்தவன் டார்ச்சர் பண்ணுறான் சார் இதெல்லாம் அன்னை வாராகி எவ்வளவோ ஜெயிச்சு கொடுத்துருக்காங்க வேலை செய்கிற இடத்துல பாஸ் சரியில்லை என்னுடைய எம்டி சரியில்லை சேர்மேன் சரியில்லை வேணுமனையும் என்னை டார்கெட் பண்ணுறாங்க என்னை ஒரு இன்சல்ட் பண்ணுறாங்க கார்னர் பண்ணுறாங்க ஒன்னும் பயப்படாதீங்க அன்னை வாராகி வாராகி பூஜை இருக்கிறதுக்கெல்லாம் அப்ப வேலையில் நிம்மதி கிடைக்கும் வருமானம் உயரும் சார் மனசில் பயம் விலகும் எத்தனையோ குடும்ப பெண்கள் அல்லது ஆண்கள் வேலை செய்ய வேண்டிய வயசுல போய் மனசுல பயத்தை வச்சு உட்காந்துருப்பாங்க மன பயம் நீங்கும் வியாதிகள் விலகும் உடல் நிலை ஆரோக்கியம் முன்னேற்றம் பெறும் அது எப்பேற்பட்டா இருந்தாலும் பரவாயில்ல எந்த மாதிரியான இருந்தாலும் உடல்நிலை ஆரோக்கியம் முன்னேற்றம் ஏற்படும் வீட்டில் மகிழ்ச்சியா இருக்கும் இடதோஷங்கள் நிவர்த்தியாகும் விவசாயம் சிறப்பானதாக இருக்கும் அப்ப செய்வினை கோளாறுகள் எல்லாம் விலகும் எனதருமை ரிஷபராசி நேயர்கே அதே போலதான் காவல்துறை அதிகாரிகள் அரசு அதிகாரிகள் கனிமவள அதிகாரிகள் அப்போ நீங்கள் காவல்துறை அதிகாரிகளாக இருந்தாலும் சொல்லிதா உங்களுக்கு ஏதேனும் சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அந்த சிக்கல்கள் எல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனது இன்னும் சொல்லப்போனால் கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி மேலோங்கும் அம்மா ஒன்றும் கஷ்டப்படாதீங்கம்மா வீட்டுக்காரர் கண்டிப்பாக உங்கள்கிட்ட பேசுவார் கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு பாருங்க பசங்க பிரிஞ்சு போறாம் பசங்க சொல்ற பேச்சு கேட்காம இருக்கலாம் மதிக்காம இருக்கலாம் அப்ப பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு என தருமை ரிஷபராசி நேயர்களின் இன்னும் சொல்லப்போனால் திருமணங்கள் நடந்தேறும் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் தள்ளி போன திருமணங்கள் திருமண பாக்கியம் கைகூடும் சார் ஃபஸ்ட்டு திருமணம் அது தொடர்ந்து நாப்பது வயசாது நாற்பத்தி ரெண்டு வயசாதுன்னு கல்யாணம் ஆகல ஆனோ பெண்ணோ திருமணம் நடைபெறும் அதே போலத்தான் குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியமும் சிறப்பான முறையில் உங்களுக்கு அமையும் கவலை வேண்டாம் ராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நீங்கள் பேரண்ட் ஆகிடுவீங்க டோன்ட் வரி பி ஹாப்பி ஆமாங்க அன்னை வாராகியின் ஆசிர்வாதம் அம்பாளுடைய அனுகிரகம் நல்லா இருங்க சந்தோஷமாக இருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பேரண்ட் ஆவீங்க ஸோ நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம் ரிஷபராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஹாப்பி நியூ இயர் ஆகவே உங்களுக்கு அமையும் இது போக உங்கள்கிட்ட ஏதேனும் சந்தேகங்கள் அல்லது உங்களுக்கு ஏதேனும் என்னை பற்றி நீங்கள் சொல்லலை சாமி எனக்கு கொஞ்சம் இது நடக்குமா அப்படின்னாக்கா அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி